ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புரட்டாசி முதல் சனிக்கிழமைங்க. காலையிலே ஏஞ்சி பிரம்ம முகூர்த்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம பார்த்த வேலை எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்துட்டு எனக்கு ஜூஸு அதுக்கப்புறம் பாதாம்லாம் சாப்பிட்டுட்டு இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணது தாங்க இன்றைக்கி முதல் வேலை. முதல் சனிக்கிழமை காலையில் நாங்கள்லாம் சாப்பிட மாட்டோம். எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு மட்டும் பசிக்குதுன்னாங்கன்னு தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. இந்த ப்ளவுஸை நைட்டே கட் பண்ணி வச்சுருந்தேன், காலையில் தான் தைச்சேன். இது எந்த டைலரும் செய்ய மாட்டாங்க. நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாங்க, ப்ளவுஸ் ஒரு கலர், த்ரெட்டு ஒரு கலரு. ஏன்னா இந்த கலருக்கான த்ரெட்டை நான் வாங்கி வைக்காமல் விட்டுட்டேங்க. சரி, இன்றைக்கி என்னோடய பிறந்த நாள், அதுக்கு தான் என் பொண்ணு வந்திருக்காங்க. அவங்க தைச்சே ஆகணும்னு சொன்னாங்க. அதனால் நைட்டு கட் பண்ணிவிட்டு காலையில் உட்காந்து இதை தைச்சேங்க. இதை தைச்சி முடிச்சிட்டு தான் புரட்டாசிக்கான சமையலை நம்ம செய்யணும். புரட்டாசி சனிக்கிழமைக்கான சமையலை காலையில். ஏன்னா இன்றைக்கி பவர் கட் வேறுங்க. என்னோடய மிஷின் பவர் மிஷினு. இங்கே பாருங்கள், எம்மிங் மட்டும் அந்த கலர் த்ரெட்டு கொஞ்சம் இருந்தது, அதை வச்சு பண்ணிட்டேன். கழுத்தை இனிமேல் நான் பிரிச்சுட்டு இந்த கலர் நூல் வாங்கிட்டு வந்து தாங்க ஹெம் பண்ணணும். இன்றைக்கி காலையிலே ஒரு ப்ளவுஸு கரண்ட்டு போகிறதுக்கு முன்னாடி ப்ளவுஸு தைச்சி முடிச்சிட்டேங்க. அப்புறம் பரபரப்பாக சமையல் வேலைலாம் ஆகிக்கிட்டு இருக்குது. கிச்சனை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நான் சமைக்கக்குள்ளே பச்சரிசியில் தான் சாதம் வடிச்சிருக்கேன். பெருமாளுக்கு ச நைவேத்தியம், புளி சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல், புளி தண்ணி வச்சிட்டேங்க. இது வீடியோ நான் எடுத்திருக்கேன், சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். தயிர் சாதத்துக்கு தாளித்து வச்சுருக்கேன். இது கொண்டக்கடலை சுண்டல் தாளிச்சாச்சு. கீரை பொரியல் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. இல்லை தேங்காய் தூவி இறக்கி வைக்க வேண்டியது தான். இந்த ஒரே எண்ணெய் சட்டியில் தான் இதை மூணுமே நான் செஞ்சுருக்கேன். கடலை தாளித்தது, கீரை பொரியல் பண்ணது, தயிர் சாதம் தாளித்தது. இது என் பொண்ணு எனக்காக ப்ரௌனி செஞ்சுருக்காங்க. இது தேங்காய் சர்க்கரை பொங்கலுக்கும் இந்த கீரைக்கும் போடுறதுக்கு பேலன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் தயிர் சாதத்துக்கான சாதம் இந்த குக்கரில் இருக்குங்க. என் பொண்ணு தான் பேலன்ஸ் இருக்க ஜாமானெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்காங்க. சமைச்சிக்கிட்டு இருக்கக்குள்ளேயே அப்படியே சைட் பை சைட் க்ளீனிங் ஒர்க்கும் நடக்குது. இது என் பொண்ணு பண்ண எக்லெஸ் வெர்ஷன் கேக்கு தாங்க. ஹனி கேக்குக்காக பேஸ் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது எக்லெஸ் ப்ரௌனிங்க. என்னோடய பிறந்த நாளுக்கு அவங்களோட ஸ்பெஷல் கிஃப்ட்டு.